கனடாவின் வடக்கு வான்கூவர் பகுதியில் மாடியிலிருந்து விழுந்து இருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளனர். பெண்ணொருவரும் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமி ஒருவரும் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர் அடுக்குமாடி ஒன்றிலிருந்து இந்த இருவரும் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்ட போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். தீயணைப்பு படையினர் மற்றும் உயிர்காப்பு உதவியாளர்கள் காயமடைந்த நிலையிலிருந்து இருவரின் உயிரையும் மீட்க முயற்சித்த போதும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தடயவியல் நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தினால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு ஆபத்து கிடையாது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.